எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி தடை போடும் நீதித்துறை. இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. ஸ்ரீதரன் எம்பியின் மகன் அர்ஜுனா எம்பிக்கு விடுத்துள்ள பகிரங்க சவால். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பாணியில் திருமலையில் நடந்த சதி. புடினுக்கு ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகத்திற்கு சட்டமா அதிபர் திணைக்களம் எதிர்ப்பு தெரிவிப்பதால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி மேலும் தடைக்குள்ளாக்கப்படுவதாக சட்டத்தரணி அச்சலா செனவிரட்ன தெரிவித்துள்ளார். தமிழ் இளைஞர்கள் உட்பட பதினோரு பேர் கடற்படையினரால் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட வழக்கின் பிரதிவாதிகளின் சட்டத்தரணியான அஞ்சலா செனவிரட்ன நேற்று நடத்திய ஊடக மாநாட்டில் இதனை குறிப்பிட்டார். சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகம் அமைப்பதை சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சட்ட அதிகாரிகள் சங்கம் அதிகாரப்பூர்வமாக எதிர்த்துள்ளது. நாட்டில் சட்டம் இயற்றும் உச்ச நிறுவனம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சார்பாகவும் அரசாங்கத்தின் கொள்கைக்கு இசைந்து செயற்படுவதே நியதியாகும். ஆனால் சட்டமா அதிபர் திணைக்களம் அதற்கு எதிராக செயற்படுகிறது. நாட்டில் நீதி சரியான முறையில் செயற்படாமல் இருந்த காலத்தில் தான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. சட்டமா அதிபர் திணைக்களத்தால் சாதாரண மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படுவதில் காணப்பட்ட தெளிவின்மையாலே சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகத்தை அமைக்க அரசாங்கம் மக்களுக்கு வாக்குறுதி அளித்தது என்று தெரிவித்தார். இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு முக்கிய அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கி தனது எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி சிறப்பு நினைவு இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நாணயத்தாளின் விவரக்குறிப்புகளை கவனமாக அவதானிக்குமாறு மத்திய வங்கி பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் மகன் சாரங்கன் பகிரங்க சவால் விடுத்துள்ளார். சாரங்கன் தனது முகப்புத்தக பக்கத்தில் இட்டுள்ள பதிவொன்றில் இந்த சவாலை விடுத்துள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றும் போது ராமநாதன் அர்ஜுனா தனக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்ததாகவும் அதனை ஆதாரத்துடன் நிரூபிக்குமாறும் தெரிவித்தே அவர் இந்த பதிவை பதிவிட்டுள்ளார். இந்த பதிவில் இன்று நாடாளுமன்றில் ஏதோ ஒரு சோலார் நிறுவனம் சாரங்கனுக்கு முப்பது மில்லியன் பணம் கொடுத்து அனுமதி பெற்றது என்று ஒரு புதிய கட்டுக்கதையை கூறியிருக்கிறீர்கள். நீங்கள் என்னை பற்றி கூறிய விடயத்துக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் பகிரங்கமாக வெளியிட முடியுமா அல்லது உறுதிப்படுத்த முடியுமா? உங்களுக்கு திராணி இருந்தால் நாடாளுமன்ற சிறப்புரிமைக்குள் பதுங்கியிருந்து நீங்கள் கூறிய அதே கருத்தை பொதுவெளியில் பகிரங்கமாக சொல்லுங்கள். நான் சட்ட ரீதியாக அப்படி எந்த பணமும் பெறவில்லை என்று அல்லது குறித்த நிறுவனத்திற்கும் எனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று நிரூபித்து காட்டுகிறேன். உங்கள் கருத்தில் உண்மை இருந்தால் பொது வழியில் கருத்தையோ ஆதாரத்தையோ வெளியிட தயங்க மாட்டீர்கள் என்று நம்புகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை எவ்வாறு திட்டமிட்டு செய்தார்களோ அவ்வாறு மாற்றுக் கட்சிகள் திட்டமிட்டு திருமலையில் புத்தர் சிலை விவகாரத்தை மேற்கொண்டுள்ளனர் என்று தேசிய மக்கள் சக்தியின் மட்டுமாநகர சபை உறுப்பினர் ஜான்சன் தெரிவித்துள்ளார். இனத்துவேசத்தை தூண்டுகின்றனர், அதுதான் உண்மை. இது மஹிந்த ராஜபக்ஷ காலத்தில் அரசகாணியை புத்த மகாசபைக்கு கொடுத்தனர். அன்று தொடக்கம் புத்தர் சிலை இருந்தது. இன்று நேற்று அல்ல, அப்போது திருகோணமலையின் நகர சபை ஆட்சி செய்தது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்றும் தமிழரசு கட்சிதான் ஆட்சி செய்கிறது. அன்று மஹிந்த ராஜபக்ஷ அரசகாணியை வழங்கிய புத்தர் சிலை வைக்கும் போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இப்போதும் நகராட்சி சபையை ஆட்சி செய்வது தமிழ் தேசிய கூட்டமைப்பு எதிர்ப்பு தெரிவித்ததா? இல்லை. அதாவது திட்டமிட்டு எப்படி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் செய்தார்களோ இவ்வாறு திட்டமிட்டு நாங்கள் கொண்டு போய் இரவோடு இரவாக புத்தர் சிலையை வைப்போம், பின்னர் அதை எடுத்துக்கொண்டு வாங்க, அதனை தமிழர்கள் கொண்டு சென்று விட்டார்கள் என்று ஒரு இன துவேசத்தை ஏற்படுத்த மாற்றுக் கட்சிகள் போட்ட திட்டம் தான் இது என்பது அடிப்படையான உண்மை. தேசிய மக்கள் சக்தி இதை உணர்ந்து ஒரு மாற்றத்தை எடுத்து அதை திரும்பவும் அங்கு வைத்தோம். எனவே இதை நன்றாக சிந்திக்கவும். இனவாதம் இல்லாத ஒரு கட்சி தேசிய மக்கள் சக்தி. எழுபத்தி ஆறு வருடங்களாக பண்டாரநாயக்கா, டட்லி சேனநாயக்கா இனத்துவேசத்தை பேசி வந்த இவர்கள் மாறி மாறி இந்த இனத்துவேசத்தை செய்தனர். இதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு நாங்கள் ஒற்றுமையாக பயணத்தை மேற்கொள்வோம் என்று கூறியுள்ளார்.
உலகச் செய்திகள்.
போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வெள்ளை மாளிகை திட்டத்தை ரஷ்யா பெற்றுள்ளதாக புடின் உறுதிப்படுத்தியுள்ளார். உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா மேற்கொண்டுள்ள தீர்வு திட்டத்தை ரஷ்யா பெற்றுள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி VladimirPutin தெரிவித்துள்ளார். மாஸ்கோவில் நடந்த ரஷ்ய பாதுகாப்பு ஆணையக கூட்டத்தில் உரையாற்றிய புடின், ஆகஸ்ட் மாதம் அலாஸ்காவில் நடந்த இரு ஜனாதிபதிகளின் உச்சி மாநாட்டில் டொனால்டு டிரம்பின் திட்டங்கள் விவாதிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் அண்மையில் வெளியிடப்பட்ட இருபத்தி எட்டு புள்ளி திட்டத்தை அவற்றின் நவீனமயமாக்கப்பட்ட பதிப்பு என்றும் புடின் கூறியுள்ளார். இதேவேளை போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்க தரப்பின் திட்டங்கள் பற்றிய பல விவரங்கள் தொடர்பில் விவாதிக்க அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸுடன் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக உரையாடியதாக உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். நீடித்த அமைதியை அடைவதற்கான முன்னோக்கி செல்லும் பாதையை கண்ணியமாகவும் உண்மையிலேயே பயனுள்ளதாகவும் மாற்ற அவர்கள் பாடுபடுகிறார்கள் என்றும் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். நீண்ட காலமாக உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையில் இடம்பெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா உள்ளிட்ட பல சர்வதேச நாடுகள் போராடி வருகின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்னதாக போர் முடிவுக்கு கொண்டுவரப்படும் என தெரிவித்திருந்த போதும் அது சாத்தியமாகி இருக்கவில்லை. இந்த நிலையில் தற்போது போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திட்டத்தை ட்ரம்ப் முன்வைத்துள்ள நிலையில் விரைவில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்படும் என்று சர்வதேச ரீதியில் எதிர்பார்க்கப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி தடை போடும் நீதித்துறை. இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. ஸ்ரீதரன் எம்பியின் மகன் அர்ஜுனா எம்பிக்கு விடுத்துள்ள பகிரங்க சவால். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பாணியில் திருமலையில் நடந்த சதி. புடினுக்கு ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு.